வணக்கம் தோழர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான பட்ஜெட்டை இன்றைக்கு தாக்கல் பண்ணப்பட்டது. ஏழாவது முறையாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. அப்படி பிரமாதமான பட்ஜெட்லாம் இல்லைங்க, ஒரு இத்து போன ஒரு சப்ப பட்ஜெட்டுங்க. பத்து ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு இத்து போன பட்ஜெட்டு, பெரிய அளவுல துண்டு விழுந்த ஒரு பட்ஜெட்டு, தென் மாநிலங்களை புறக்கணித்த பட்ஜெட்டு, வெறும் ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் அள்ளி கொடுப்பதை போல ஒரு ஷோ காமித்த பட்ஜெட்டு. இந்த பட்ஜெட்டால விவசாயிகளுக்கோ பெண்களுக்கோ தொழிலாளர்களுக்கோ இளைஞர் வேலை வாய்ப்பு பற்றியோ பெரிய அளவுல எதுவுமே இல்லை. ஆனா கார்பரேட்டுகளுக்கான வரி விதிப்பை குறைத்திருக்கிறது. இதுல வழக்கம் போல நடக்கிறதானங்க. உற்பத்தி, வேலை வாய்ப்பு, சமூக நீதி அப்படின்லாம் பட்ஜெட்ல வாசிக்கிறாங்க. யோ, அதுக்கு ஸ்பெல்லிங்காவது தெரியுமா உங்க கூட்டத்துக்கு? சமூக நீதிக்கு என்ன ஸ்பெல்லிங்கா தெரியுமா இந்த காவிகளுக்கு? உற்பத்தியை பெருக்குறாங்களா, சமூக நீதியை பெருக்குறாங்களா, வேலை வாய்ப்பை பெருக்குறாங்களா, அப்புறம் நகர்ப்புறத்தை அப்படி கட்டமைப்பை வளர்ச்சி அடைய போறாங்களா? பா, எங்க ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு, சீட்டுல எழுதி வச்சுக்கிட்டே சீனி சீனின்னு சொல்லி தெரியுதுங்க. அதை என்ன காப்பியில ஓட முடியுமா, இல்ல பொங்கல்ல ஓட முடியுமா? அப்படியான பட்ஜெட் தான் இந்த பட்ஜெட். இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள், ஏழைகளுக்காக நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிற பட்ஜெட்டு. அப்ப என்ன முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னா முட்டை. நாற்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு ஒன்னு லட்சம் கோடி ரூபாய், நாற்பத்தி எட்டே கால் கோடி ரூபாய் பட்ஜெட்டு செலவு செய்ய போறோம். அதுல வருமானம் எவ்வளவு தெரியுங்களா? முப்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஏழு. அப்படின்னா என்ன அர்த்தம்? வருமானத்திற்கும் செலவுக்கும் சம்மந்தமே இல்லை. நெருக்கி பதினாறு லட்சம் கோடி ரூபாய் துண்டு விழுகுது. துண்டு இல்லைங்க, அது வேட்டியே விழுந்திருக்கு. பதினாறு லட்சம் கோடி சும்மா இல்ல. ஏற்கனவே இந்த கும்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நூத்தி ஐம்பது லட்சம் கோடி ரூபாய் தான் கடை இருந்துச்சு இந்தியாக்கே. இத்தனை ஆண்டுகளா வேலை பார்த்து இவ்வளவு வளர்ச்சி திட்டங்களை செய்து, ஆனா வளர்ச்சி திட்டம் எதுவுமே செய்யாம இவங்களுடைய ஆட்சி காலத்துல நூறு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி இருக்கிறாங்க பத்தாண்டுகள்ல. அது பத்தாதுன்னு இப்ப கடன் எப்படி ஆகுச்சு தெரியுங்களா? அன்றாட செலவுக்கே கடன் வாங்குற நிலைமைக்கு இந்தியா தள்ளப்பட்டு இருக்கிறது. இது மிகப்பெரிய பொருளாதார சீரழிவை உண்டாக்கும். அன்றாட செலவுக்கே வெளிநாட்டுக்காரங்கிட்ட, வெளிநாட்டு பேங்கு கிட்ட கையேந்திர ஒரு நிலைமைக்கு இந்தியா வந்திருக்கிறது. இந்த பட்ஜெட்டை அதான் சொல்லுது. வழக்கமா என்ன பண்ணுவாங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள்? திருக்குறள்ல ஆரம்பிப்பாங்க, அப்படியே போய் சங்க இலக்கியத்துல அப்படியே டிராவல் ஆகி போகும். ஆனா திருக்குறள் ஒத்த வார்த்தை வரலங்க, தமிழ்நாடுன்னு ஒரு வார்த்தை வரல. ஏன்னா அவ்வளோ பயம். ஏன்னா தென்னிந்தியா மொத்தமாக இவங்களை தொடச்சி எரிஞ்சதுனால பட்ஜெட்டுக்குள்ள தென்னிந்தியா குறித்து பெரிய பேச்சே இல்ல ஆந்திராவை தவிர. இங்க பட்ஜெட் வாசிச்சிட்டு இருக்கும் போது சென்செக்ஸ் பங்குச்சந்தை விழுந்து போய் இருக்கிறது. ஆயிரத்தி இருநூறு புள்ளிக்கு மேல விழுந்து போச்சு. ஏன் இது பட்ஜெட் வச்சா எதுக்கு பங்குச்சந்தை விழுகுதுன்னா அதுலதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இப்போ சாதாரண இடைத்தட்டு மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பொருளாதாரத்துல வருமானத்துல இடையில இருக்கிற மிடில் கிளாஸஸ் எல்லாம் பங்குச்சந்தைகளை அங்கங்க சின்ன சின்ன முதலீடுகளை போடுவாங்க. அந்த முதலீடுகளை லாங் டேர்மாவும் உண்டு, ஷார்ட் டேர்ம் முதலீடும் உண்டு. லாங் டேர்ம் முதலீடா போட்டாங்கன்னா ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சு ஒரு நல்ல வருமானத்தை ஈட்ட முடியும். இந்த போட்டு வச்சு சேர்த்து வச்சு ரொம்ப நாள் காத்திருந்து இந்த லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணி அதுல இருந்து பணம் எடுக்கிறாங்கல்ல, அந்த லாபத்துல பத்து சதவீதமா இருந்த வரிய பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீதமா ஏத்திட்டாங்க. அதனால எதுக்குடா வம்பு அப்படின்னு வாச்சிட்டு இருக்கும் போது ஆளுக்காளு தன்னுடைய பங்குகளை வித்துட்டு வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல பெரிய அளவுல பங்குச்சந்தை விழுந்து போச்சு இன்னைக்கு. அப்ப ஒருத்தரும் பத்து ரூபா பையில வச்சுக்கிட்டு நடக்க கூடாது, மொத்தமா புடுங்கி அவங்க வச்சுக்கணும், கார்பரேட்டுகளுக்கு கொடுத்துட்டு நம்மளை தெருவுல நிக்க வைக்கணும். இதுதான் இந்த பட்ஜெட்டோடைய அடிப்படை தாரக மந்திரமாவே இருக்கு. இதுல ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் அதிகமான பணம் ஒதுக்கப்பட்டது. ஆந்திராவுக்கு பன்னெண்டாயிரம் கோடி, பீகாருக்கு இருபத்தாறாயிரம் கோடி. அப்படியே பார்க்கும்போது பெரிய பட்ஜெட்டா தெரியும், அதுவே உள்ளடி வேலை தான். நீங்க ஆந்திராவுக்கு தலைநகரம் இல்ல, இப்பதான் ரெண்டா பிரிக்கப்பட்டிருக்கு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி. அந்த தலைநகரத்தை கட்டு கட்டணும், அதுக்கு நான் பணம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு எவ்வளவு தர போறேன்னு சொல்லல, போனா போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டாயிரம் கோடியே பிஸ்கட் போடுற மாதிரி போட்டிருக்கிறாங்க. அந்த உண்மையை நம்ம சேர்த்து தான் புரிஞ்சுக்கணும். பீகார் இன்னும் மேலே ஏத்தி விட வேண்டிய ஒரு மாநிலம். கல்வியிலும் பொருளாதார தண்ணீரிலும் ரொம்ப பின்தங்கி இருக்கு. புலம்பெயர் தொழிலாளர்கள் பெரும்பான்மையோர் பீகார்ல இருந்து இங்க வந்துட்டு இருக்கிறாங்க. சோ பீகாருக்கு தனி பட்ஜெட்டே போடணும். வடகிழக்கு மாநிலங்களுக்கும் பீகார் போன்ற மாநிலங்களுக்கும் வளர்ச்சியற்ற மாநிலங்களுக்கெல்லாம் பட்ஜெட் பெருசா போடணுங்க. ஆனா என்ன பண்றாங்க, கிள்ளி கொடுத்துட்டு இருபத்தாறாயிரம் கோடியை கொடுத்துட்டு என்ன சொல்றாங்க தெரியுமா, அங்க இருக்கிற கோயில் குளத்தை பூரா நாங்க பராமரிப்போம், அதை பூரா மராமத்து பண்ணுவோம் அப்படின்னு உருட்டி விட்டுட்டு இருக்கு. அங்க இப்பதான் வந்து மருத்துவ கல்லூரியா ஆரம்பிக்க போறாங்களாம், ரோடு போட போறாங்களாம், என்னைக்கு போட்டு முடிக்க. அப்ப அது தப்பு கிடையாது. பீகாருக்கோ ஆந்திராவுக்கோ அதிகமான தொகை ஒதுக்கப்பட்டதை போல காட்டிக்கொள்வதற்குள்ள இருக்கிற அரசியல், தங்களுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்ள இங்க நிதிஷ்குமாரையும் இங்கே சந்திரபாபு அவர்களையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. அதனால ஒரு போலி பிம்பத்தை தான் இதுல கூட ஏற்படுத்தி இருக்கிறாங்க. வளர்ச்சிக்கான நிதி இது இல்லை, அதையும் சேர்த்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி சர்வீஸ் செக்டார்ல இருக்கு. முதல்ல சேவை அப்படின்னு ஒரு சில பணத்தை நம்ம முதலீடு பண்ண வேண்டியிருக்கும். அதுல முதலிடத்துல இருக்கிறது கல்வி. கல்விக்கு நம்ம வந்து முதலீடு பண்றது அடுத்த தலைமுறையை உயர்த்தி பிடித்து ஒரு நாட்டையே தலைநிமிர வைக்கிறதுக்கான முதலீடு. ஆனா காலம் பூரா இந்த காவிகள் ஆட்சிக்கு வந்தாலே கல்விக்கு பெரிய அளவுல நிதி ஒதுக்குறதே கிடையாது. பெரிய அளவுல கல்வி நிறுவனங்களை உருவாக்குவதும் கிடையாது. கல்வி நிறுவனங்களை டமாலிஷ் பண்ணி கல்வி நிறுவனங்களை அழித்தொழித்து நீர்த்து போக வைக்கிற வேலையை தொடர்ந்து செய்வாங்க. இந்த நீட்டு மாதிரி, இந்த யூபிஎஸ்சி மாதிரி, இது போன்ற சில்லறை வேலைகளை செய்து கல்வியை நீர்த்து போக வைப்பாங்க. இப்ப எவ்வளவு ஒதுக்கியிருக்காங்க? குறைஞ்சது மூணு நாலு பர்சன்டேஜ் ஒதுக்கணும். மற்றவங்க எல்லாம் இருபது பர்சன்டேஜ் ஒதுக்குறாங்க தங்களுடைய மொத்த உற்பத்தியில. ஆனா இந்த கும்பல் ஒன்னு புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி, ஒன்றரை கோடி, ஒன்றரை லட்சம் கோடி கூட ஒதுக்கல. இதுல என்ன தெரியுங்களா? மொத்தமா அதை வந்து செலவழிக்கிற மொத்த பணத்துல நம்ம பர்சன்டேஜா போட்டு பார்த்தோம்னா ஜீரோ பாயிண்ட் ஏழு பர்சன்டேஜ் தான் வருது. அப்போ ஒரு பர்சன்டேஜ் கூட கல்விக்கு ஒதுக்கல. இதுல கல்விக்கு மட்டும் இது கிடையாது, திறன் மேம்பாடு அப்படின்ற ஒன்றுக்கு சேர்த்து இந்த அமௌண்ட் ஒதுக்குறாங்க. அப்ப மொத்தமா கல்வி நிலையங்களை முடிச்சு விட்டு நம்மளுடைய குழந்தைங்கள்லாம் கல்வியற்றவர்களாக மாற்றுவதற்கான ஒரு வேலையை திட்டமிட்டு நாசுக்காக செய்வது இதுல வெளிப்படுது. சரி, கார்பரேட்டுக்கு வந்தீங்கன்னா கார்பரேட்டுக்கு வரியை குறைச்சிருக்கிறான். ஏற்கனவே முப்பத்தி நாலு பர்சன்டேஜ்ல இருந்து இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் குறைச்சாங்க. இப்ப வெளிநாடுகளில் இருந்து வருகிற கம்பெனிஸ்க்கு வரியை இன்னும் குறைக்கிறாங்க. ஃபார்ட்டி பர்சன்டேஜ், நாற்பது சதவீதத்துல இருந்து முப்பத்தஞ்சு சதவீதமா குறைக்கிறாங்க. இதுல என்ன தெரியுங்களா? ஒரு ஆண்டுக்கு ஒன்னே முக்கால் லட்சத்துக்கு மேற்பட்ட இந்த வரி வசூல் வெட்டியா போகுது, வீணாக்கப்படுது. இப்படி வரியை குறைச்சுக்கிட்டே போறதுனால வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு, கார்பரேட்டுகளுக்கு வரியை குறைச்சுக்கிட்டே போறதுனால ஒன்னு புள்ளி எட்டு நாலு சதவீதம், கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடின்னு வச்சுக்கோங்களேன், வரி இழப்பு வருதுங்க. நானும் நீங்களும் விழுந்து விழுந்து வரி கட்டுறோம். நம்ம வாங்குற சோப்பு சீப்புல கூட வரி இருக்கு, குழந்தைங்களுக்கு வாங்குற பேடு கூட வரி போடுறாங்க, ஜிஎஸ்டி. அப்படி எல்லாத்துக்கும் வரி போட்டு நம்ம கிட்ட உருவி எடுக்கும் போது, ஆனா இந்த வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு பெரிய சலுகை கொடுத்து ஒரு ஆண்டுக்கு ரெண்டு லட்சம் கோடி வரைக்கும் வரி இழப்பு நம்ம மக்களுக்கு ஏற்படுது. நம்ம தலையில தான் அதையும் சுமத்துறானுங்க. அப்ப இந்த பட்ஜெட்லயும் ஒரு அஞ்சு சதவீதம் வரியை குறைச்சு விட்டு வெளிநாட்டு கம்பெனிகளுக்கெல்லாம் முதுகு சொரிஞ்சு விட்டுருக்காங்க நிர்மலா அம்மா. இப்ப பீகாரு, ஒடிசா எல்லாத்துக்கும் வளர்ச்சி திட்டங்களுக்கு பதிலா கோயிலை புனரமைப்பேன்னு ஒரு அமௌண்ட்டை ஒதுக்குறாங்க. இது எவ்வளவு கேடு கட்டதுன்னு பாருங்க. கோயிலை ஒதுக்குறதெல்லாம் இருக்கட்டுங்க, அது ஒரு பக்கம் செய்வோம். நம்ம நல்லா பொல்லா வளர்ந்த பிறகு, நம்ம நாடு நல்லா வளர்ந்த பிறகு கோயில் குளமா கட்டிக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு திரிவோம். இப்ப சோத்துக்கு பஞ்சமா இருக்குங்க, அதை சரி பண்ணாம எதுவுமே பண்ணாம வச்சிருக்கிறாங்க. இப்படியே வாங்க, விவசாயிங்க, விவசாயத்துக்கு என்ன பண்ணணும்? விவசாய கடன் தள்ளுபடி பண்ணாங்களா? இல்ல. விவசாயிகளுக்கு சிறப்பு சலுகை ஏதாவது கொடுத்தாங்களா? இல்ல. விவசாயிகள் சொல்லி ரொம்ப நாளா போராடிக்கிட்டு இருக்கிறாங்களே, குறைந்தபட்ச விலை நிர்ணயம், குறைஞ்சபட்சம் ஒரு நெல்லுக்கு ஒரு ஒரு குவிண்டாலுக்கு இந்த விலைக்கு கீழே வாங்கக்கூடாதுங்க, இது கீழே வாங்கினா விவசாயிங்க பாதிக்கப்படுவாங்க, அதுக்கு தான் குறைந்தபட்ச விலையை நம்ம நிர்ணயிக்க சொல்றோம். அந்த விலையை நிர்ணயிக்கிறாங்களான்னு பார்த்தா அதுவும் இல்லை. அப்போ உரமானியம் எந்த எதுவுமே கிடையாதுங்க. என்ன சொல்றாங்க? டிஜிட்டல் ஆக்க போறாங்களா? விவசாயத்தை டிஜிட்டல் ஆக்க போறாங்களா? அப்புறம் டிஜிட்டலைஸ்ட் ஆக்குறதுல பிரச்சனை இல்லை, ஆனா வந்து நவீன விவசாயத்திற்கு உதவ போறாங்களாம். அப்புறம் இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இயற்கை வேளாண்மைக்கு மக்களை பயிற்சி கொடுக்க போறாங்களாம். இயற்கை வேளாண்மைன்னு சொல்லிதான் இலங்கை ஒண்ணும் இல்லாம போச்சுன்றதையும் மண்டையில ஏத்திக்கணும். இயற்கை வேளாண்மைன்னு உரங்குற அம்புட்டையும் தூக்கி எறிஞ்சு சோத்துக்கு பஞ்சமாகி தெருவில் நின்று அடிச்சுக்கிட்டு ஒரு ரொட்டிக்கு பெரிய அளவுல ஃபைட் பண்ணதெல்லாம் நம்ம கண்ணார பார்த்திருக்கோம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இங்க அதான் நிலைமையை கொண்டு வர போறானுங்க. போகிற போக்குல அம்மா ஒண்ணு சொன்னாங்களே, விலைவாசி எல்லாம் கட்டுக்குள்ள இருக்கான். அந்த அம்மா ஊர்ல விலைவாசி கட்டுக்குள்ள இருக்கும் போல இருக்கு அந்த அம்மா வீட்டுல. இங்க தாறுமாறா போயிட்டு இருக்கு, பருப்பெல்லாம் பாத்துக்கிட்டு தான் சாப்பிடணும் போல இருக்கு, அரிசின்னு பேப்பர்ல எழுதி தின்னணும் போல இருக்கு. அப்படியான சூழ்நிலைக்கு வந்துட்டு இங்க பொருளாதாரத்தை பெருக்கவும் இல்லை, தனி மனிதனுடைய வாங்குற சக்தியை உயர்த்தவும் இல்லை, நம்ம வாங்க முடியாம தெருவுல நிக்கிறோன்றதை இந்த அம்மாவுக்கு தெரிவிக்க ஆளும் இல்லை. அவங்க ஒரு அந்தரத்துல நிக்கிறாங்க, தனி உலகத்துல. வேலை வாய்ப்பை பத்தி பெருசா எதுவுமே சொல்லலைங்க. ஒரு ஒரு இடத்துல சொல்றாங்க, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு கோடி பேருக்கு இந்த படிச்சதுக்கு ஏத்த மாதிரி ஆற்றலை பெருக்கி திறனை வளர்த்து அவங்களுக்கு வேலை கொடுக்க போறாங்க. அஞ்சு வருஷத்துல ஒரு கோடி பேருக்கு. என்ன நடக்குது? இப்ப வேலையில சேர்ந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு மாசம் சம்பளத்தை கொடுக்க போறாங்களா? அது வந்து I think இது வந்து இபிஎஃப் எம்ப்ளாய்மெண்ட் ப்ராவிடன்ட் ஃபண்டா இருக்கும்னு நினைக்கிறேன். I think அது கொடுக்க போறாங்களா? அது ஒரு பெரிய நியூஸா வாசிக்கிறாங்க. கேடுகட்டத்தனம் இல்லையா? நாட்டுல படித்த இளைஞர்களும் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்தவங்களும் எந்த வேலையும் இல்லாம நடுத்தருவுல நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. ஜிஎஸ்டி கட்டிட்டு இருந்த பல லட்சம் பேர் இன்னைக்கு நடுத்தருவுல நிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் குறித்து எந்த அறிவிப்பும் இல்ல. சிறு குறு நடுத்தர நிறுவனத்திற்கான எந்த வரிச்சலுகையும் இல்ல. இதுதான் பெரிய அளவுல வேலை வாய்ப்பை சமூகத்துல உருவாக்கி கொடுக்கும். அது குறித்து எந்த பேச்சும் பேசவே இல்லைங்க. அப்ப சிறு குறு நடுத்தர தொழில்கள் நசிஞ்சு போனா இன்னும் வேலை வாய்ப்பற்று போய் வெளியே தெரியணும். ஆனா கூச்சமே இல்லாம வெளிநாடுகள்ல இருந்து அந்நிய செலாவணி முன்பை விட மூன்றரை பர்சன்டேஜ் அதிகமா வந்திருக்குன்றீங்க. அப்ப என்ன அர்த்தம்? வேலை இல்லாம எங்க வீட்டு ஆளுங்க பூரா தெருவுல போய் வெளிநாட்டுல கூலி அலையிறாங்கன்னு அர்த்தம். அதுல பெருமை பித்துறாங்க இந்த அம்மா. அவ்வளவு பேசுனாங்களே, ரயில்வேல இத்தனை விபத்து இருக்கே, இத்தனை விபத்து இந்த ஒரு மாசத்துல நடந்திருக்கே, ஆறு ஏழு விபத்து, அது குறித்து ஒரு வார்த்தை பேசல. அதை மேம்படுத்துவதற்கான ஒரு சின்ன விஷயம் கூட அவங்க பேசவே இல்லை. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாங்க கட்டமைப்போன்றாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் கட்டமைப்பதுல என்ன சொல்றாங்கன்னா, தனியாரோடு கூட்டு சேர்ந்து கட்டமைக்க போறாங்களா? அப்ப என்ன அர்த்தம்? வரி பணத்தை பூரா எடுத்து கார்பரேட் கொடுத்துட்டு நம்மள தெருவுல நிக்க வைக்க போறாங்கன்னு அர்த்தம். ஒரே விஷயம் என்னன்னா, தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் இந்த மூன்றுக்கும் ஆறு பர்சன்டேஜ். எங்க பிளாட்டினமும் வெள்ளியும் ஒன்னா, பிளாட்டினமும் தங்கமும் ஒன்னா? வைரத்துக்கு ஏற்கனவே மூணு பர்சன்டேஜ் தான். வைரமும் பிளாட்டினமும் தங்கத்தோட நிகராகுமா? என்னங்க பேசுறீங்க? இது பணக்காரங்க வாங்கக்கூடிய பொருளுங்க.
நம்மெல்லாம் வேடிக்கை தாங்க பார்க்கணும். நம்ம வீட்டுல ஏதோ ஒரு கிராம் ரெண்டு கிராம்னு வாங்கி சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க பொம்பளைங்க. அந்த தங்கத்துக்கே ஆறு பர்சன்டேஜ் தான். பல ஆண்டுகளா நம்ம போராடி இருக்கோம் அஞ்சு பர்சன்டேஜ குறைக்க சொல்லி. அதை குறைக்க மாட்டாங்களாம், ஆறு பர்சன்டேஜ் குறைப்பாங்களாம். மொத்தமே இப்ப ஆறு பர்சன்டேஜ் எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா நீ வச்சுக்க நீ வச்சுக்க நீ வச்சுக்கன்றது. ஒருத்தன் பட்னியா கிடந்தானா அவனுக்கு கூடுதலா கொடுக்கணும், ஒருத்தன் வீடு இல்லாம தான் அவனுக்கு வீடை கொடுக்கணும். நீ பணக்காரனுக்கா தான் இது, ஏழைக்கா அதான்றது என்ன மாதிரியான பட்ஜெட்னு நான் கேட்கிறேன். இதுல தமிழ்நாடுன்னு வந்தோம்னா வெள்ள பாதிப்புல எத்தனை பேர் வீடுகளை இழந்தாங்க, ஆடு மாடுகளை இழந்தாங்க, வாழ்வாதாரத்தை இழந்து தெருவுல நின்னாங்க. நம்ம கடை வாங்கி அதெல்லாம் செஞ்சோம். ஹெலிகாப்டர் கூட நம்ம கிட்ட பில்லு கேட்ட கும்பல் தான் இந்த கும்பல். இன்னைக்கு கூட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதுக்கு ஒத்த ரூபா தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கலைங்க. ரெண்டாவது கட்ட மெட்ரோ இப்ப நம்ம தான் கடை வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது கட்ட மெட்ரோவுக்கான ஒதுக்கப்பட வேண்டிய பணத்தை பத்தி பேசவே இல்லைங்க. கேரளாவை பத்தி பேசல, இங்க கர்நாடகத்தை பத்தி பேசல, தமிழ்நாட்டை பத்தி பேசல, ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்க திட்டமிடலுக்கான பணம் ஒதுக்கிறத பத்தி பேசல. யாருங்க இவங்கெல்லாம்? அதுல இந்த பட்ஜெட்ல ஒரு லட்சம் மாணவர்களுக்கு பத்து லட்சத்துல இருந்து இருபது லட்சமா உள்ளூர்ல உயர்கல்வி படிக்கிறதுக்கு லோன் கொடுக்க போறாங்களாம். ஒரு லட்சம் மாணவன், இந்தியா முழுவதும் நூத்தி நாற்பது கோடி இருக்கும். ஒரு லட்சம் மாணவனுக்கு இருபது லட்சம் கொடுப்பாங்களாம். அதுவும் யாரு கொடுப்பாங்க? முந்த்ரா திட்டம்னு அறிவிச்சாங்களே, முந்த்ரா திட்டத்துல நாற்பத்தைந்து சதவீதத்துக்கு மேல உயர்த்தப்பட்ட சாதிக்காரனுக்கு தானே லோனு கிடைச்சிச்சு. நம்ம ஆட்கள் போய் தெருவுல தானே நின்றுட்டு வந்தாங்க. அப்ப இது புரியுதுங்களா? இது ஒரு பட்ஜெட்னு தூக்கிட்டு வந்து இந்த அம்மா நிக்கிறாங்க. நாமளேன்னு கைதட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு காவி கும்பல் எதிர்பார்க்குது. இது கேவலமான சந்தி சிரிக்கிற ஒரு பட்ஜெட்டுங்க. இப்படி ஒரு மொட்டையான ஒரு பட்ஜெட்டுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம் அவசியமே இல்லை.